வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்க ஆவலோடு காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 70வது அதிகாரமாக உள்ள மன்னரைச் சேர்ந்து ஒழுகல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 693வது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். மன்னரை சேர்ந்து ஒழுகல் என்பதற்கு ஆட்சியரிடம் பழகும் முறை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 693வது திருக்குறளுக்கு செல்வோம். போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். ஒருவர் மன்னரிடமிருந்து தன்னை காத்து கொள்ள விரும்பினால் அரிய தவறுகள் நேராவண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். தவறினால் மன்னரை தெளிவுபடுத்த யாராலும் இயலாது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: மன்னரிடமிருந்து ஒருவர் தன்னை காத்து கொள்ள விரும்பினால் அரிய தவறுகள் நேராவண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். தவறினால் அரசரை யாராலும் தெளிவுபடுத்த முடியாது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, அரிய தவறுகள் எப்போதும் நேராவண்ணம் நாம் பார்த்து கொண்டால் நமக்கு எப்போதும் நலமே கிடைக்கும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.